இனிய வணக்கங்கள் உறவுகளே. மனிதர்களுடைய பல வகையான மனிதர்கள் உள்ளார்கள். மனிதர்கள் எது நல்லது, எந்த இடம் சூழ்நிலை, எந்த சூழ்நிலைக்கேற்ப எப்படி நடந்துக்கணும் அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தான் வாழ்வாங்க. இது ராமச்சந்திரன் ஒரு ஒரு வாத்தியார், எட்டாம் வகுப்பு வாத்தியார். வாத்தியார்னா ரொம்ப இன்வால்மெண்ட்டோட தான் எடுத்துக்கொண்ட துறையே நிறைய படித்து ஹின்ஸ் எடுத்துட்டு போய் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், அவங்க எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர். ஒரு வாடகை வீடு தான் அது. வாடகை வீடுனாலும் சரி, கொஞ்சம் சொந்த வீடு மாதிரி தான் அந்த வீட்டுக்காரர் கொடுத்துருக்கார். ஏன்னா வாத்தியார் மேலே அவருக்கு ரொம்ப மதிப்பு. வாத்தியாருக்கு ஒரு மனைவி, ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்க வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருக்கு. கூட ஒரு அத்தை. அந்த அத்தை என்னன்னா அவசர ஆத்திரத்துக்கு அவங்க ஊருக்கு போயிட்டு வருவாங்க. அங்கே ஒரு அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கரா காணி இருக்கு. அந்த காணி நிலம் போய் பார்த்துட்டு அதனால ஊர்ல ரெண்டு நாள் இருந்துட்டு சொந்தக்காரங்க கிட்ட ரெண்டு நாள் பேசிட்டு வந்தா அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த ரெண்டு நாள் தான் கோமதி அத்தையை விட்டு பிரிவா. மற்ற நேரம்லாம் அந்த அத்தைக்காரி கோமதிக்கு துணையா இருப்பா. கோமதிக்கு ரொம்ப ஆறுதலாகவும் இருக்கும் அது. ராமச்சந்திரனுக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்படி போயிட்டே இருக்கு. அத்தை இந்த தடவை போகும்போது ஊருக்கு போயிட்டு அங்கிருந்து வரும்போது அவங்க படுக்கையில தான் வந்தாங்க. ஏதோ ஹார்ட் அட்டாக்கு, வேற ஏதோ ப்ராப்ளம், அங்கேருந்து ஆஸ்பத்திரியில் பார்த்தாங்க, ஏதோ வைத்தியம் பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்தாங்க, கொஞ்சம் பேசுனாங்க. எனக்கு ஒன்றும் ஆகாதரா, நீ அதை கவலைப்படாத ராமச்சந்திரா, நீ போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அனுப்பிச்சு வச்சாங்க. கோமதி கிட்ட அன்பா இருந்தாங்க, குழந்தைகிட்ட பரிவா இருந்தாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு மனசு கேட்கல. பத்து நாள் ஆச்சு. பத்து நாளுக்கு அப்புறம் பேச்சு குறைஞ்சி போச்சு, பேசுறது நின்று போச்சு, சைக்கிளையே காட்ட ஆரம்பிச்சாங்க. திரும்பவும் பத்து நாள் ஆச்சு. திரும்பவும் பத்து நாள் ஆன பின்னாடி பார்த்தா இந்த சைகையும் இல்லை. மனிதர் வாழ்க்கை அவ்வளவுதான். பட்டினத்தார் சொன்ன மாதிரி துறவின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் எல்லாத்தையும் தூக்கி போட்டு காதர்ந்த ஊசியும் வருமோ அப்படின்னு ஒரு ஒரே ஒரு வார்த்தைக்காக வெளியே வந்துட்டார்.
நீ யோசனை பண்ணி பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஒரு மா மனிதன், ஒரு புத்தரை போல. புத்தர் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவர். அப்புறம் ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவர் அவர் தூக்கி போட்டு துறவியானார். பட்டினத்தாரும் அப்படித்தான். இவன் சற்றேறக்குறைய துறவியான மாதிரி தான் வச்சுக்கோங்க. மனசளவில் ரொம்ப உடைஞ்சு போயிட்டான். என்னடா இது, அத்தைக்கு இப்படி இருக்கே, அந்த குடும்பத்துல குடும்பமே ரொம்ப வலியா இருக்கு. உடனே அந்த கோமதி சொல்லிச்சு, அத்தை தாங்க மாட்டாங்கங்க, சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க, அவங்களுக்கு ஹார்ட் ஏதோ ப்ராப்ளம் வந்துருக்கு, அவங்க மாத்திரை கொடுத்துருக்காங்க அங்கே, அதை சாப்பிட்றாங்க, ஆனாலும் அது சரியாகலை. நீங்கள் எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, அதனால சொந்தக்காரங்களுக்கு தந்தி கொடுத்து வர வைக்கிறது நல்லதுன்னு எனக்கு படுதுங்க. இவருக்கு சரி சரி நியாயம்தான். ஏன்னா ஒருவேளை ஏதாவது ஒன்று ஆயிட்ட பின்னாடி கூப்பிட்டோம்னா அவங்க ஏதாவது கோச்சிக்குவாங்க. ஏன்னா அந்த அத்தையால் வளர்க்கப்பட்டவங்க தான் அவங்கெல்லாம். ராமச்சந்திரனோட சேர்ந்து ஒரு நாலு பிரதர்ஸ் பிறந்திருக்காங்க, ரெண்டு சிஸ்டர் பிறந்திருக்காங்க. இவங்க எல்லாரையும் தூக்கி வளர்த்தவங்க அந்த அத்தை தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் அந்த பாசம் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தந்தி கொடுத்துட்டான். சொந்த பந்தம் எல்லாம் வந்தாச்சு. அத்தைக்கிட்ட கொஞ்ச நேரம் பண்ணுறாங்க, அழறாங்க, அப்படியே போச்சு. ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு, ஒன்றும் அத்தைக்கிட்ட இருந்து ரிசல்ட் வரல. இது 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 என்ன நம்மளா பார்த்து முடிவு பண்ணுறதா, இது பண்ண வேண்டிய விஷயம். அப்படியே போயிட்டே இருக்கு. நாட்கள் போகுது போகுது, வந்தவனும் போக மாட்டேங்கிறான், அத்தையும் போக மாட்டேங்கிறான். வந்தவங்களும் இருந்து பார்த்துட்டு போகலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம் நம்ம. ஒவ்வொரு நீ பாம்பேலேருந்து வந்திருக்கேன், நீ பூனாலேருந்து வந்திருக்கேன், நீ இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், திரும்ப திரும்ப வந்துட்டு போக முடியுமா, வந்து இருந்து பார்த்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு வீடு எடுத்துக்கிட்டு தங்கிட்டாங்க. தினமும் சாப்பாடு, காலை உணவு, மதிய சாப்பாடு, இரவு உணவு. அதில் வேற ஒருத்தன் கேட்குறான், ஏ இட்லியே தொடர்ந்து போடுறீங்களே, கொஞ்சம் மாற்றி பூரி கீரி போடக்கூடாதா? இவனுக்கு மெல்றதா முழுங்கிறதா சொல்றதா அழறதா, அழுகே நின்று போச்சு அவனுக்கு, கண்ணீர் வத்தி போச்சு. இந்த கூட்டத்தை பார்த்து இவங்க அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்தோம், என்ன அந்த அம்மாவுக்கு இருக்கிற அந்த பூமியை யார் பேர்லையாவது எழுதி வைக்கும், அப்போ அவங்க அதில் கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, இல்லாம இல்லை.
இந்த அம்மாவும் எஸ்எல்சி அந்த காலத்துல எஸ்எல்சி படிச்சுட்டு நல்ல விவரமான ஆள். அத்தைக்காரி அத்தை இழுத்துக்கிட்டு இருக்கு போல. ரொம்ப கஷ்டம், மனசுக்கு ரொம்ப வலி, வேதனை. யார்கிட்ட சொல்லுவாங்க ராமச்சந்திரன்? ராமச்சந்திரன் ஸ்கூலுக்கே ஒரு வாரம் லீவே போட்டான். லீவ் போட்டு அத்தை கூட இருந்து மருந்து மாத்திரையை கொடுத்துட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் சரியா கேட்கல. அப்படி ஃப்ளாட்டு, எந்த சுயநினைவும் இல்லை, யார் பேசுறதும் கேட்கல. எல்லாம் கூப்பிடுறாங்க, அத்தை அத்தை அத்தைன்னு பேசுறாங்க, கேட்கல. சாயந்தரம் போயிடும், காலையில இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க எல்லாம். யாரும் போவும் இல்லை ஊருக்கு, அத்தையும் போல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி இவன் முள்ளமா கிளம்பி அப்படி கொஞ்ச நேரம் காத்தாட போவோம், மனசு கொஞ்சம் லேசாகுதா பார்க்கலாம். ஏன்னா சுத்தி சுத்தி உறவுகள் உறவுகள் இருக்கட்டும், ஒரு மகிழ்ச்சியான நேரத்தில் இந்த உறவுகள்லாம் இருந்தா சந்தோஷமா இருக்கும், எல்லாம் கோலாகலமா இருக்கலாம். ஆனா துக்கமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் போய் நம்ம மகிழ்ச்சியா இருக்க முடியுமான்னா அவன் சொந்தக்காரன் யாரும் அவ்வளோ பெரிய துக்கமா இருக்கிற மாதிரி தெரியல. அவன் ஜாலியா கேரம் போர்டு விளையாடிட்டு, செஸ் ஆடிட்டு, தாயபாஸ் ஆடிட்டு ஜாலியாக தான் இருக்கிறான். கோமதிக்கு தான் சரியான வேலை. இந்த எடு, அது எடு, இது எடு, அதை எடுத்து வை, இங்கே வை அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ரொம்ப மனசு கஷ்டமா அவன் நடந்து போயிட்டே இருக்கிறான். அவன் ரெண்டு வீடு தள்ளி ஒரு நண்பன் அவனை கூப்பிட்டு, ஏன்பா என்ன பிரச்சனை, என்ன ஒரு கும்பல் இருக்கு, என்னாச்சு அத்தைக்கு? அப்படின்னு நான் வந்தேன் வீட்டுக்கு, நீ இல்லை, சரி வேற யாரையும் தெரியாது, கோமதியும் உள்ள இருந்துச்சு, எல்லாம் புதுசு புதுசா இருக்காங்க, நான் வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அவங்க போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்காங்க, ஆனால் போகல, நானும் தெரியாம தந்தி கொடுத்துட்டேன். தந்தி கொடுத்து பத்து நாள் ஆச்சு, சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, ஏறக்குறைய முப்பது பேர் வந்திருக்காங்க. ஒரு வீடு வேற எடுத்துட்டாங்க, அந்த வீட்டில் ஒரு பெரிய திண்ணை இருக்கு, அங்கேயும் படுத்துக்கிறாங்க. செலவு அந்த அம்மாவுக்கு ஈமக்கடன் பண்றதுக்காக ஒரு சிறு சேமிப்பு வச்சிருந்தேன், அந்த பணமும் கரைஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியலப்பா எனக்கு. அடப்போப்பா, இதுக்கு போயா கவலைப்படுற நீ, இது என்கிட்ட முதல்ல சொல்ல வேண்டியதானே. நம்ம நம்ம பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, பிள்ளையார் கோயிலேருந்து நீ லெஃப்ட் எடுக்கணும்னு வச்சுக்கோ, லெஃப்ட் எடுத்து முதல் லெஃப்ட் விட்டுரு, ரெண்டாவது லெஃப்டில் போ, தர்மன்னு ஒருத்தர் பாரு, ஒய் தர்மன்னு போட்டிருக்கோம், அவர் டாக்டர், அவர்கிட்ட போ, கைராசிக்காரரு, கையை வச்சாருன்னு வச்சுக்கா போயிடும்.
என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கேட்டுக்கிறான். மறுநாள் கோமதிகிட்ட வந்து காலையில சொன்னான், இந்த மாதிரி சொல்றாரு. இல்லை நல்ல யோசனையா இருக்குங்க, தப்பு கிடையாதே, பார்ப்போம், அதையும் பார்ப்போம், ஒருவேளை நல்லா ஆயிட்டாங்க சரியா போயிடுமே. இப்படி அவர் சொல்றதை பார்த்தா அவர் கைராசி டாக்டரு, கையை வச்சாலே பரவாயில்ல, ஒரு வழியா ஆகட்டுமே, நல்லபடியா போகட்டுமே அப்படின்னு மறுநாள் டாக்டர்கிட்ட போய் ஒரு ஆட்டோ ரிக்ஷா வச்சு முள்ளமாக கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு அவர் டாக்டர் பார்க்குறாரு. பார்த்துட்டு எவ்வளோ நாளாக இருக்கு? இது ஒரு பத்து நாளாக இருக்குங்க. பத்து நாளாக நயா பண்ணிட்டு இருக்கேன், எடுத்துட்டு போ அப்படின்னா. உனக்கு புரியல. வந்தாரு, பார்த்தாரு, நாடி பிடிச்சி பார்த்தாரு, கண்ணை திறந்து பார்த்தாரு, எல்லாம் பார்த்துட்டு என்னையா பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நாள், வர வேண்டியதானே, பத்து நாள் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சத்தம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான ஃபீஸை கொடுத்துட்டு, என்ன சொல்றீங்க நீங்க, போயிடுச்சியா போ அப்படின்னா. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து சவடக்கம் பண்ணியாச்சு. சவடக்கம் பண்ணிட்ட பின்னாடி காரியம், காரியத்துக்கு உட்காந்துட்டு இருக்கான். காரியம் அஞ்சாவது நாளே வச்சுட்டாச்சு. இப்போ அஞ்சாவது நாள் காரியம் வச்ச உடனே அப்ப எல்லாம் கூடி பேசுறான். ஒரு நிலம் இருந்த அத்தைக்கு, அந்த நிலம் யார் பேர்ல வச்சிருக்காங்க தெரியலப்பா எனக்கு, அதை பத்தி எனக்கு சங்கதியே தெரியாதுன்னா ஒரு லாயர் ஒருத்தர் வர்றார் உள்ள. என் பேரு ரங்கசாமின்னு பேரு, நான் லாயரா இருக்கேன். உங்க அத்தை உயிரோடு இருக்கும்போது வந்து ஒரு உயிர் எழுதி வச்சிருக்காங்க, அதை நான் வாசிக்கிறேன் உங்ககிட்டன்னு வாசிக்கிறான். வாசிச்சா அந்த அந்த நிலத்தை ராமச்சந்திரன் பேர்ல எழுதி கொடுத்துருக்காங்க. சரி போ பரவாயில்ல ஆனதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு காரியம் முடிச்சு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அந்த நிலம் ராமச்சந்திரனுக்கு சொந்தமாயிடுச்சு. அந்த குடும்பம் துக்கமா இருந்தாலும் கூட ஒரு வேலை முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் அந்த குடும்பத்தில் இருக்கு. மனிதர்களுடைய வகைகள் வித்தியாச வித்தியாச வித்தியாசமான வகைகள். காரண காரியங்கள் இருந்தாலொழிய யாரும் எங்கும் எதிலும் ஒட்ட மாட்டான். சரி, நாளை பார்ப்போமா? சந்திப்போம். வாழ்த்துக்கள்.